ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. சனத்குமார முனிவர் சொன்னதையெல்லாம் கேட்ட வியாச முனிவர் அவரை பார்த்து, சுவாமி, எல்லாம் வல்லவரும் லோக நாயகனும் சுபர்த்தியும் ரிஷப கொடிய உடையவருமான சிவபெருமானுக்கு எப்பேற்பட்ட பூஜையினால மகிழ்ச்சி உண்டாகுமோ அந்த பூஜையை அடியேனுக்கு உபதேசிக்கணும்னு கேட்டார். சனத்குமார முனிவர் சொல்ல ஆரம்பித்தார். எல்லா பாவங்களையும் ஒழிக்கக்கூடிய, மோட்சத்தை கொடுக்கக்கூடிய, உடனே சிவபெருமான சந்தோஷப்படுத்துகிற சிவ பூஜா விதியை சொல்கிறேன், கவனமாக கேளு. முந்தி ஒரு சமயம் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எட்டாயிரம் முனிவர்கள், சப்த மருத்துக்கள், பன்னிரெண்டு ஆதித்தர்கள், எட்டு வசுக்கள், நாகர்கள், கந்தர்வ யக்ஷ கின்னரர்கள் முதலானவங்க ஒன்றா சேர்ந்து மேரு பர்வதத்தோட உச்சியில் ஈசான மூர்த்தியை அடைஞ்சு சிவ மகாத்மியத்தை தெரிஞ்சுக்க விரும்பினாங்க. அப்போது சத்தியவானாவும் ஜிதேந்திரியராகவும் பக்தி உள்ளவராகவும் இருக்க விபீஷ்ணன் பக்தியோடு அங்கே வந்து சிவபெருமான கையெடுத்து கும்பிட்டார். தேவதேவா, எப்பேற்பட்ட சிவபூஜையை செஞ்சா இஷ்ட சித்திகள் கைகூடும், இந்த விஷயத்தை எனக்கு தெளிவுபடுத்தணும்னு வேண்டி கேட்க ஈசனார் சொல்ல ஆரம்பிச்சார். விபீஷ்ணா, நீ கேட்ட விஷயம் ரொம்ப ரகசியமானது. அது சாஸ்திரங்கள் எல்லாத்தோட சாரம். அது பிரம்மா முதலான தேவர்களுக்கும் தெரியாது. அதை என்னோட பக்தனான உனக்கு உபதேசிக்கிறேன். எனக்கு பிரியமான ஸ்தலங்கள் நிறைய இருக்கு. அதுல நான் நிறைய மூர்த்தங்களா விளங்கி இருக்கேன். அந்த வகையில எல்லாம் என்ன பூஜை பண்றதை விட லிங்க மூர்த்தத்துல என்ன பூஜை பண்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். விரும்பினதையெல்லாம் சீக்கிரமா கொடுக்கக்கூடிய ஸ்தலங்களை சொல்றேன். சாசுலாங்கம், பத்திரகர்ணம், கோகர்ணம், அவிமுக்தம், ஓங்காரம்ங்கிற அஞ்சு ஸ்தானங்கள் பஞ்சாயதனம்னு சொல்லப்படும். இது எல்லாம் தான் உத்தம ஸ்தானங்கள். இந்த இடங்கள்ல என்ன தரிசிச்ச உயிரினங்கள் மோட்சம் அடையும். இது பரம ரகசியம். இந்த அஞ்சு கஷேத்திரங்கள்லையும் அவிமுக்தம் எனக்கு ரொம்ப பிரியமானது. அது ருத்ரவாசம், அனந்த கானனம்னு சொல்லப்படும். அந்த அவிமுக்த கஷேத்திரத்துல இருந்தா நானே தாரக உபதேசத்தால சகல பாவங்கள்லிருந்தும் விலக்கி முக்தியை தரேன். ஓம்கார கஷேத்திரத்தை தியானம் பண்ணவங்களுக்கு நானே சந்தோஷமா அஸ்வமேத பலனை கொடுக்குறேன். இந்த பஞ்சாயதன ஸ்தானங்கள் அல்லாம ஹரிச்சந்திர பதத்துல ருத்ர மூர்த்தமா இருக்கேன். அங்க நிறைய முனிவர்கள் என்ன பூஜை செஞ்சு சித்தி அடைஞ்சிருக்காங்க. ஸ்வர்ணாச்சலத்துல யோகீஸ்வரன்கிற பேர்ல இருக்கேன். அங்க என்ன பூஜை செஞ்சவங்க விஷ்ணு பதவியை அடைஞ்சிருக்காங்க.
தருவனத்துல பத்தத்தண்டினும் மகாகாலன்னும் இருக்கேன். கமலாலயத்துல பைரவ மூர்த்தமா இருக்கேன். காலாஞ்சரத்துல கற்கடேஸ்வரன்னும், வாமகூடத்துல பூதேஸ்வரன்னும், கேதாரத்துல மகேஸ்வரனாவும், தேவதாருவனத்துல சுந்தரேஸ்வரனாவும் இருக்கேன். இந்த எட்டு ஸ்தானங்களும் எனக்கு பிடிச்ச கஷேத்திரங்கள். இந்த இடங்கள்ல என்ன கும்பிடுறவங்க நெற்றிக்கண்ணோடையும் நீல கண்டத்தோடையும் ருத்ரர்களா வாழ்வாங்க. விபீஷ்ணா, முதல்ல சொன்ன அஞ்சும் அப்புறம் சொன்ன எட்டும் ஆக பதிமூணு ஸ்தானங்கள்ல என்ன பூஜை செஞ்சவங்க பல கோடி ருத்ரர்களா இருக்காங்க. இந்த இடங்கள்ல வெளிநாட்டுக்காரங்க ஆனாலும் குரூரமான ஜந்துக்கள் ஆனாலும் இறந்து போனா அதெல்லாம் மகேஸ்வர கதியை அடையும்னு தெரிஞ்சுக்கோ. அந்த கஷேத்திரங்கள்ல ஏன் சிவலிங்கத்தை அர்ச்சனை செஞ்சா அவங்க பாவிகளா இருந்தாலும் பிராயச்சித்தமே இல்லாம அவங்க பாவம் போகும். கோரமா தவம் செய்யறவங்க கூட சிவலிங்க பூஜை பலனை அடைய மாட்டாங்க. பிரயாகையில நூறு வருஷம் குளிச்ச பலனும், நூறு தடவை சாந்திராயண விரதம் அனுஷ்டிச்ச பலனும், ஆயிரம் பொன் தானம் செஞ்ச பலனும், கோமூத்திரம் எவை சருகு சாப்பிட்டு விரதம் இருந்த பலனும், திலாதானம் செஞ்ச பலனும் லிங்க பூஜைக்கு ஈடாகாது. நானே உலகங்கள் எல்லாத்துக்கும் கர்த்தா, நானே படைக்கிறவன், நானே சம்ஹரிக்கிறவன், எல்லா யுகங்கள்லையும் தர்மத்தை நிலைநிறுத்துறவன், நானே பிரம்மன், நானே விஷ்ணு, சூரியன், சந்திரன், நானே கண்ணுக்கு தெரிகிற எல்லா பொருட்களும், நானே மன்மதன், வாயு, நிறைய ரிஷிகள் பூஜிக்கத்தக்க சாஸ்திர ஸ்வரூபி, நானே குபேரன், இந்திரன், நானே ரிஷபம் தர்மம், நானே ஸ்கந்தன், நானே ஷட் ருதுக்கள், நானே அஷ்டமா நாகங்கள், நானே மேரு மந்திர கைலாசம் முதலான பர்வதங்கள், நானே பிரகலாதன் முதலான அசுரர்கள், நானே ஷீராப்தி முதலான சமுத்திரங்கள், நானே வருஷ மாச காலங்கள், நானே தாவர ஜங்கமங்கள். இப்படி சர்வாத்ம ஸ்வரூபியா இருக்க என்ன அர்ச்சனை செய்யறவங்க விரும்பின பொருளை அடைஞ்சு பிறவி இல்லாத மோட்சத்தை அடைவாங்க. எனக்கு பிரியமான திதிகள்ல சத் பிராமணனுக்கு தீபதானம் செஞ்சவங்க ஏன் உலகத்தை அடைவாங்க. லிங்க பூஜை செஞ்சு பொன்தானம் செஞ்சவங்களும் ஏன் பூஜைக்காக அர்க்கிய பாத்தியமும் தூப தீபம் கொடுத்தவங்களும் காணாபத்தியத்தை அடைவாங்க. முறைப்படி யாகம் செஞ்சு விசேஷ தட்சிணை கொடுத்தவங்க சிவலிங்க அர்ச்சனை செஞ்ச பலனை அடைவாங்க. என்னோட லிங்கத்தை பால்னால கழுவுனவங்க தன் பிறவியான அழுக்க கழுவுனவங்க ஆவாங்க. ஏக லிங்கார்ச்சனைய ஒரு வருஷ காலம் செஞ்சவங்க கானாபத்தியத்தை அடைவாங்க. சிவ பூஜையில மனசு லயிச்சவங்களுக்கு பிரயாகை, புஷ்கரம் முதலான தீர்த்தங்கள் வேண்டியதில்லை.
பல தடவை புண்ணிய தீர்த்த ஸ்நானம் செஞ்சவங்க கூட சிவலிங்க அர்ச்சனையில வர்ற பலனை அடைய மாட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணமான மனசை பரிசுத்தம் செஞ்சு ஏன் பூஜையில மனசை ஸ்திரமா நிறுத்தணும். சிலர் தவம் செய்வாங்க, சிலர் யாகம் செய்வாங்க, சிலர் மாச வார விரதங்கள் இருப்பாங்க. அதெல்லாம் தர பலன்களையும் ஏன் பூஜையினாலேயே அடையலாம். என்னோட மூர்த்திய வீடு, காடு, மலை, நதிக்கரை, மனசு முதலான எங்கேயாவது வச்சு அர்ச்சனை செஞ்சவங்க கானாபத்தியத்தை அடைவாங்க. ஏன் நாமஸ்மரணை செய்யறவங்களும் ஏன் மகாத்மியங்களை படிக்கிறவங்களும் எல்லா பாவங்களும் போய் ருத்ர லோகத்தை அடைவாங்க. ஏன் மகாத்மியத்தை தெரிஞ்சு சிவ பூஜை செஞ்சு சிவஞானம் அடைஞ்சு சிவோகங்கிற பயனை அடைஞ்சவங்க சந்திர சூரியர்கள் இல்லாத இடங்கள்லையும் பிரகாசத்தை ஏற்படுத்துவாங்க. சூரியனை கண்ட இருள் மாதிரியும் கருடனை கண்ட நாகம் மாதிரியும் ஏன் நாமஸ்மரணை செய்கிறவங்கள பார்த்ததும் எல்லா பாவங்களும் நடுங்கும்னு சிவபெருமான் சொல்லி அருளினார். அதை கேட்ட விபீஷ்ணன், சர்வ பூதேஸ்வரனே, சர்வ தேசமுகனே, நாசமில்லா பொருளே, அப்பிரமேய ஸ்வரூபியே, புராண புருஷா, நீரே வாயு, நீரே அக்னி, நீரே தட்சிணாமூர்த்தி, நீரே பரிசுத்தமுள்ளவர், நீரே ஏழு கடல்கள், பக்தர்களின் காமதேனு, கற்பக விருட்சம் நீரே, நீரே சர்வேஸ்வரர். எனக்கு அஷ்டமா சித்திகளும் கைகூட செய்யணும், நான் தேவரீருக்கு தாசன், சரணம் கொடுக்கணும்னு பலவார வேண்டினார். சிவபெருமான் அவரோட வேண்டுகோளுக்கு இறங்கி, விபீஷ்ணா, என்னோட லிங்கார்ச்சனமே அஷ்டமா சித்திகளையும் கொடுக்கக்கூடியது, அதை காட்டிலும் சிறந்த மந்திரம் கிடையாது. அதுவே அஸ்வமேதம் முதலான மகா யாகங்களோட பலனையும் தரும். இன்னும் அது சீக்கிரம் கை கூட ஒரு ரகசியத்தை சொல்றேன். சதுர்தசி அஷ்டமி தினங்கள்ல எட்டு யாமங்கள்ல இடைவிடாம பூஜை செஞ்சவங்க அதி சீக்கிரத்துல சித்தி அடைவாங்க. இது பரம ரகசியம். இத சிவ பக்தர்களுக்கு மட்டும்தான் உபதேசிக்கணும். சிவபக்தி இல்லாதவங்களுக்கு இதை சொல்லக்கூடாது. உன்னால செய்யப்பட்ட ஸ்தோத்திரங்கள் பக்தியோட படிக்கிறவங்க சிவ பூஜா பலனை அடைவாங்கன்னு சொல்லி அருளினார். அதுக்கப்புறம் விபீஷ்ணன் சிவபெருமான் கிட்ட விடைபெற்று தன் விருப்பப்படி லங்காபுரியை அடைஞ்சார். அஷ்டமி சதுர்தசி தினங்கள்ல எட்டு யாமங்கள்லையும் ஒரு மனசோட சிவலிங்க பூஜைய விதிவழுவாம செஞ்சார். அவருக்கு அஷ்டமா சித்திகள் கை கொடுச்சு. சிவலிங்க பூஜா பலன் இத்தகையதுன்னு சனத்குமார முனிவர் சொன்னார்.